Hundred days hundred video சேலஞ்சில் நீங்கள் நம்ம டே த்ரீல இருக்கு. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வந்தீங்கன்னா சண்டே பெட்ஸ் மார்க்கெட்டுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சண்டே மைண்டு ரிலாக்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸு வந்து எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுறதுக்காண்டி நான் இங்கே வந்து அடிக்கடி வந்து சுற்றி பார்த்துட்டு போவேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் வந்து என்னோட பேர்ட்ஸு இல்லாட்டி ஏதாவது வாங்கணும் விற்கணும்னா நான் இங்கே வந்து இது பண்ணுவேன். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணூர் கொஞ்சம் சிக்ஸ் வந்து நான் கொஞ்சம் நிறையாவே வந்துருந்துச்சு. ரெண்டு மூணு இடத்துல வந்து சிக்கு சிக்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் இங்கே சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒவ்வொரு சிக்ஸ் வந்து ஒவ்வொரு இதில் இருக்குது. பைனாப்பிள் கண்ணூர், க்ரீன் சைடு கண்ணூர், அப்புறம் ப்ளூ சீரியஸு, இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைனாப்பிளும் க்ரீன் சீரியஸும் இங்கே இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சீரியஸ், ப்ளூ சீரியஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவான்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. காக்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூவா லுட்டினோ. அப்புறம் வந்து கிரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவாலேருந்து எண்ணூறுரூவாய்க்குள்ளே சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி இல்லை, பேர்ட்ஸ் மார்க்கெட் ரொம்ப சீப்பாக ஆகிப்போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணூர் ப்ரீடிங் பறை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு தான் சொல்லியிருந்தாங்க. காக்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. அந்த கீழே கண்ணூரும் அதே ரேட்டு தான். இப்போ மேலே இருக்க லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து முந்நூறுரூவா போயிட்டுருக்கு லவ் பேர்ட்ஸில். பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு எல்லாம் எந்த கலர் எடுத்தாலுமே வந்து பேர் முந்நூறுரூவா அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட்ஸ் விலைக்கு வருவோம். சீட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூறுரூவா போயிடுச்சு. இவர் வந்து பத்து ரூபா கம்மி பண்ணி தொண்ணூறுரூவான்னு விற்றுட்ருக்காரு. சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து தொண்ணூறுரூவாயாம். அப்புறம் சீடு மிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயாம். பேக்கெட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு வெயிட் வந்து அக்யூரேட்டாக இருக்குமா என்னன்னு தெரில, ஆனால் வந்து வச்சுருந்தாரு. பேக்கெட் பண்ணி பேக்கெட் பண்ணி வச்சுருந்தாரு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்து நிறைய பேர்ட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. இந்த புறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து நூறுரூவான்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து சாப்பாடு எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சிக்ஸ் யாராவது சிக்ஸாக வந்து ஆசைப்பட்டு போய் வாங்கி வளர்ப்பாங்க, குஞ்சுல வந்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆறு மாதத்து வரைக்கும் அது வந்து ப்ரீடிங் ஆகாது. அந்த ஆறு மாதம் கழிச்சு தான் ப்ரீடிங் ஆகும். அதனால் ஓரளவு நல்லாவே நம்ம இடத்த பழகிக்கிறோம். இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா. முஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா பேரு. சா சாட்டின் வந்து அதே மாதிரி தான் எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா பேரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் வந்து வந்து ஆயிரரூவா அந்த மாதிரி சொல்லியிருந்தார். இந்த புறால வந்து ஓரளவு கொஞ்சம் வெரைட்டி இருந்துச்சு. இங்கே ஞாயிற்றுக்கிழமை சந்தையை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா கொஞ்சம் ஃபேமஸ்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழிங்க தான் கொஞ்சம் இங்கே அதிகமாக வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சண்டை செவன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சந்தையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே கொண்டு வருவாங்க கோழிங்களில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோழி வந்து அங்கிட்டு தூக்கம் வந்து ஜோடி எழுநூறுவா, இங்கிட்ட இருக்கிறது வந்து அறநூறு, அங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்ல பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்க பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு. இப்படி ஒவ்வொரு இது வெரைட்டிலையும் ஒவ்வொரு ரேட்லேயும் ஒவ்வொரு இது வச்சுருந்தாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கோழியெல்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முயல் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி அறநூறுவா சொல்லியிருந்தாரு.
ஓரளவுக்கு வந்து நல்லா கலர் பேட்டர்ன் நல்லாவே நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இங்கிட்டு திரும்பி பார்த்தா நம்ம தலை நோண்டிட்டு இருந்தோம். இங்கே வந்து ஒரு சில பேர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து சமாளித்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கால் சூப்பராக கீழே வந்து இதெல்லாம் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள் சேவை. இது என்ன வெரைட்டின்னா நமக்கு தெரியாது, நமக்கு வந்து சண்டை சேவைன்றது மட்டும்தான் தெரியும். ஓரளவுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இது வச்சுருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா இருந்தது ப்ளூ சீரீஸு. அப்புறம் வந்து அந்த கண்ணூர் வந்து நாலு ஐநூறு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா என் பீஸு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து ஆஃப்ரிக்கன்லாம் வந்து என்கிட்ட முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கெலாம் வந்து ஹேண்ட் ஃபீட் சிக் கிடைக்குது. இவங்க எண்ணூறுவான்னு சொல்லி விற்றுருவாங்க. ஏன்னா அவங்க வியாபாரி தானே, அந்த மாதிரி தான் விற்றுட்ருப்பாங்க. அதே மாதிரி தான் காக்டெயில் வந்து ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் தான் போகுது பீஸு. ஆயிரரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே எடுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் இது வளர்ந்தது தான். சிக்ஸு தான் வந்து இங்கே எனக்கு சாக்ரிஃபிஷனே இல்லை. ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா சொன்னாங்க சிக்ஸு. சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவா எழுநூறுவா எண்ணூறுரூவா ரேஞ்சு தான் போகுது. இங்கே வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் எனக்கு சாக்ரிஃபிஷனாக இல்லை. பார்க்கலாம், அடுத்து ஏதாவது பேர்ட்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பேர்ட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து இங்கே வந்து பை பண்ணிக்கலாம். ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகாது தான். ஏன்னா இங்கே வந்து அவங்க வச்சு தான் விற்பாங்க. நீங்கள் டேரெக்டாக ஃபார்ம்லேயே போய் வாங்கிக்கலாம். இருந்தாலும் வந்து இங்கே அங்கே போய் அலைய முடியாது, நான் இங்கேயே வாங்கிக்கிறப்ப காசு கூட போட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டுனா இங்கே வாங்கிக்கலாம். இங்கே வந்து கேஜஸ்ஸு, பேர்ட்ஸ்க்கான மெடிசன்ஸு இதெல்லாம் கொஞ்சம் அக்சசரிஸ்லாம் இங்கே கொஞ்சம் கிடைக்கும். இங்கே இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ரெண்டாயிரம் ரூபாயா, ரைட் சைடு இருக்கிறது வந்து மூவாயிரம் ரூபாயா இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த கண்ணூரில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற முஸ்கி வெரைட்டி எல்லாமே வந்து பீஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜோடி எழுநூறுவா மணிக்கு முந்நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாரு பீஸு. அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் colourful brown, black, white, sandal இந்த மாதிரி நிறைய கலரில் இருந்துச்சு. மிக்சிங் கலரில் இருந்துச்சு. குவாலிட்டியுமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து முயல் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருந்துச்சு. முடியெல்லாம் வந்து நல்லா புஃப் புஃப்னு வச்சு கொண்டு வந்துச்சாங்க. பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுலையும் காது அப்புறம் முதுகில் மட்டும் லைட்டாக ஒரு லைன் வந்திருக்கும். மார்க்கிங் வந்து செமையாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து தொடும்போது அது வந்து கடிக்கலை, நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வந்து பயத்தோடு இருந்துச்சு. ஆனால் இது வந்து பயத்தோட ஒரு அங்கிட்ட ஒரு ஃபீமேல் இருக்குது. இந்த ஃபீமேலை பிடிச்சி மேட்டிங் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதனால அப்போ தனித்தனியாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஃபீமேல் வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. முடியெல்லாம் நல்லா புஃப்னு இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் காதில் வந்து அந்த சொறி பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டியோட கொண்டு வந்தாங்க. குட்டியோட சேர்த்து ரெண்டாயிரம் சொல்லியிருந்தாரு.
குட்டியோ அந்த ஃபீமேல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரரூவா சொல்லியிருந்தாரு. இந்த குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து பறந்து பத்து நாளைக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்களேன். கண்ணு கூட இன்னும் திறக்கல. அப்படியே கையில் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன். நல்லா அப்படியே ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே குழந்தைய தொடுற மாதிரி இருந்துச்சு. அப்படியே வந்து நல்லா கண்ணை மூடிட்டு அங்கிட்டு இங்கிட்டு உதச்சிக்கிட்டு முண்டிக்கிட்டு கிண்டுமா கடந்தாங்க. அப்படியே பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்படியே மாட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. மூக்கை பாருங்களேன், எவ்வளோ பிங்க் கலரில் அழகாக இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே வந்து ஒயிட் அண்ட் பிளாக் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து கொஞ்சம் புறாங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. கிங் பீஜன் மாதிரி ரெண்டு மூணு. அப்புறமா கலர் பேட்டர்ன்லாம் நல்லா செமையாக இருந்துச்சு. அப்புறமா வந்து பிளாக்ல வந்து மயில் புறா வச்சுருந்தாங்க, ஃபேண்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வந்து பேர் வந்து அந்த ஒயிட்டு கொண்டு வச்சது வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஆயிரம் ரூபாயாம். அடுத்து வந்து பியூட்டி ஹோமர் இருந்துச்சு. பியூட்டி ஹோமர் வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. Okay friends, hundred days hundred video சேலஞ்சில் டே த்ரீல இருக்கும். நம்ம அடுத்த வீடியோஸ் நான் வந்து கண்டினியூஸாக போடுறேன். நான் வந்து வீடியோலாம் விட மாட்டேன், ஏன்னா நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம முறையில் வரும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்க பிள்ளைங்க சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் எந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த இதெல்லாம் thank you for friends. Next bye bye.